السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அரஃபா மைதானம். புனித மக்காவின் கிழக்கு திசையில் தாயிஃப் செல்லும் வழியில் சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் அரஃபா மைதானம் அமைந்துள்ளது. சுவனத்திலிருந்து வெளியேறிய பிறகு இதே இடத்தில்தான் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆகிய இருவரும் சந்தித்து ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டனர். இதனாலேயே அவ்விடத்திற்கு அரஃபா எனப்படுகிறது. அங்குதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹஜ்ஜின் விதிமுறைகளை கற்பித்தார். தீன் முழுமையடைந்தது என்ற நற்செய்தியை சஹாபாக்களுக்கு அறிவிக்கப்பட்டதும் அங்குதான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் ஒட்டகத்தின் மீதிருந்து இறுதி போரை நிகழ்த்தியதும் அங்குதான். அதாவது இறுதி பேருரை, போர் கிடையாது, இறுதி பேருரை. இறுதி பேருரையின் விளக்கம் முன்னால் வந்துள்ளது. அவ்விடத்தில்தான் மறுமை நாளன்று மஹ்ஷர் மைதானம் நிறுவப்பட்டு அடியாரிடம் கேள்வி விசாரணை நடைபெறும். உலகம் எங்கிருந்தும் வருகிற ஹாஜிகள் துல்ஹஜ் மாதம் 9வது நாள் அந்த மைதானத்திற்கு சென்று ஹஜ்ஜின் கடமைகளை நிறைவேற்றுகிறார்கள். அரஃபாத்தில் தங்குவதற்கு உகூஃப் அரஃபா எனப்படும். அங்கு உச்சி பொழுதிலிருந்து சூரியன் மறையும் வரை தங்குவது அவசியமாகும் ஹஜ்ஜுடைய காலத்தில். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல், கடல்வாழ் உயிரின பாதுகாப்பு. அல்லாஹ் தஆலா தன் படைப்பினங்களின் மீது அன்பும் கருணையும் கொண்டு பாதுகாப்பவன். குளிர்காலத்தில் கடுமையான பனிப்பொழிவின் காரணமாக தண்ணீர் பனிக்கட்டியை உறைந்து விடுகிறது. அவ்வாறு கடல் நீரெல்லாம் உறைந்து போனால் அதில் வசிக்கின்ற உயிரினங்கள் யாவும் மடிந்துவிடும். ஆனால் இதில் அல்லாஹ்வின் வல்லமையை பாரீர். கடலின் மேல் மட்டத்தில் குறிப்பிட்ட சில அளவை உறைந்து கடல் நீரில் மிதந்து கொண்டிருக்கும் அடிப்பகுதி உறையாமல் நீராகவே இருக்கும். அதில் கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பாக நீந்தி கொண்டிருக்கும். இதுவே அல்லாஹ்வின் வல்லமைக்கு சான்றாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தவாஃபுக்கு பின் சாயி செய்தல். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா ஆலயத்திற்கு வந்து 7 முறை சுற்றி இப்ராஹிம் ஸ்தலத்தில் மக்காமி இப்ராஹிமில் 2 ரக்காய் தொழுத பின்பு சஃபா மர்வாக்கிடையில் சஹி தொங்கோட்டம் மூடினார்கள். பிறகு எங்களை நோக்கி உங்களுக்கு அல்லாஹ்விட தூதரிடம் சிறந்த முன்மாதிரி உள்ளது என்றார்கள். கருத்து, தவாஃப் செய்த பிறகுதான் சஹி செய்ய வேண்டும்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. வாகனத்தில் அமர்ந்த பிறகு ஓதும் துஆ. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தை நாடி வெளிக்கிளம்பி வாகனத்தில் அமர்ந்த பிறகு 3 முறை அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கூறி கீழ்காணும் துஆவை ஓதுவார்கள். சுபஹான் அல்லதி சஹர் லனா ஹாதா வமா குன்னா லஹும் முக்கரினீன் வ இன்ன இலா ரப்பினா ல முன்கலிபூன் என்ற துஆவை ஓதுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ்வின் பாதையில் 1000 ஆயத்துக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் 1000 ஆயத்துக்களை அல்லாஹ்வின் பாதையில் ஓதுகிறாரோ அவரின் பெயரை அல்லாஹ் தஆலா நபிமார்கள், சித்தீக்கின்கள், சுஹதாக்கள் மற்றும் சாலிஹின்களுடன் எழுதிவிடுகின்றான். நூல் திருமதி. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மறைவான இணை வைத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை விட அபாயகரமான விஷயத்தை சொல்லட்டுமா என சஹாபாக்களிடம் கேட்டார்கள். அவசியம் அறியுங்கள் யா ரசூலுல்லாஹ் என சஹாபாக்கள் கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள் மறைவான இணை வைத்தலே அது என்று கூறினார்கள். அதாவது பிறர் தம்மை பார்க்கிறார் என்பதற்காக தன் தொழுகையை நீட்டுபவர் என கூறினார்கள். பிறர் பார்க்கின்றார் என்பதற்காக தன் தொழுகையை நீட்டுபவர். இந்த பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்றது? சுன்னத் தொழு வருது, இந்த இதெல்லாமே இதில் கட்டுப்பட்டு மன தூய்மை தேவை. எனவே யார் பார்க்குறான்னு தொழுகிறாங்களோ இவங்க என்ன செய்யணும், மறைவான அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நபராக இருக்கிறாங்க. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. 2 விஷயங்களின் ஆசை. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வயது முதிர்ந்தவரின் உள்ளம் 2 விஷயங்களில் என்றும் இளமையாகவே இருக்கும். ஒன்று உலக ஆசை, இரண்டாவது நீண்ட நீண்ட எண்ணங்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சூனத்து கனியும் மர நிழலும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இரையச்சம் உடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனப்பதியின் தன்மையானது அதன் கீழே நீர் அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும், அதன் ஆகாரமும் அதன் நிழலும் நிலையானவை. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். விஷமுறிவுக்கு அஜ்வா பேரிச்சம்பழம். அஜ்வா பேரித்தம்பழம் சுவனத்து கனியாகும், அதில் விஷமுறிவுக்கு மருதுண்டு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்துமாறும் நன்மை செய்யுமாறும் உறவினர்களுக்கு பொருளாதார உதவி செய்யுமாறும் ஏவுகின்றான். அன்றியும் மானக்கேடான காரியங்கள், தீமை, வரம்பு மீறுதல் ஆகியவற்றிலிருந்து தடுக்கின்றான். நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக அவன் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றான் என சூரா நஹலிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் இந்த நலவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், இது விட்டும் அல்லாஹ் நம்மளை தடுத்தானோ அதை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.